ஆசிரியர் தினத்திற்காக அதனுடைய தொடர் நிகழ்வாக ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்களே, ஆசிரியர்களுடைய அருமை என்ன? உலகத்திலே முன்னேறியவர்களாக அறியப்பட்ட 10 பேரிடம் பேட்டி கண்டார்கள். இவ்வளவு பெரிய ஸ்தானத்தை, இவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்தை நீங்கள் அடைவதற்கு உங்களுக்கு முன்மாதிரி யார்? ரோல் மாடல் யார்? 10 பேரில் 8 பேர் தன்னுடைய பள்ளி கல்லூரி ஆசிரியர்களையே உதாரணமாக சொல்லியிருக்கின்றனர். எவ்வளவு பெரிய பொறுப்பிலே நீங்கள் இருக்கின்றீர்கள். தசரதன் தனக்கு ஆண் குழந்தை பிறந்தவுடன் துள்ளி குதித்தானாம். ஆண் குழந்தை ராமன் பிறந்து விட்டானே என்பதற்காக அல்ல, விசுவாமித்திரன் என்ற மிகப்பெரிய ஆசிரியன் வாழுகின்ற காலத்திலே அவனிடம் படிப்பதற்கு தன்னுடைய ஒரு பிள்ளை பிறந்து விட்டானே என்று துள்ளி குதித்தான். எவ்வளவு பெருமை பாருங்கள். ஒரு அரசன் ஒரு ஆசிரியரிடத்தில் வைத்திருக்கின்ற மரியாதை எவ்வளவு பெரியது என்று பாருங்கள். துரோணாச்சாரியார் பாண்டவர்கள் 5 பேர், கௌரவர்கள் 100 பேருடன் அஸ்தினாபுரம் காட்டிற்குள்ளே செல்கின்றார். ஒரு அம்பு 7 மரத்தை துளைத்துக் கொண்டு போகிறது. அம்பு வந்த திசையிலே சென்று பார்க்கின்றார்கள். அங்கே ஒருவன் நின்று கொண்டிருக்கின்றான். உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்கின்றார். ஏகலைவன் என்று சொல்கின்றான். உனக்கு யாரடா இதை கற்றுக் கொடுத்தது? உன்னுடைய ஆசிரியர் யார் என்று கேட்கின்றார். நீங்க தாங்க. பயந்து வியந்த துரோணாச்சாரியார் உனக்கு வேறு என்ன தெரியும் என்று கேட்கின்றார். சப்தக்கலை தெரியும் என்கின்றான். அப்படி என்றால் என்ன என்று கேட்கின்றார். சற்று நேரம் அமைதியாக இருங்கள் என்று கூறுகின்றான். ஒரு நரி ஊளையிடுகின்ற சத்தம் கேட்கின்றது. சத்தம் வந்த திசையிலே அம்பு விடுகின்றான். அம்பு சென்ற திசையிலே அத்துணை பேரும் சென்று பார்க்கின்றார்கள். கண்ணுக்கு புலப்படாத இடத்திலே இருக்கின்ற நரி இவன் எய்த அம்பு தைத்து இறந்து கிடக்கிறது. கண்ணுக்கு தெரிந்த இடத்திலே அடிக்கின்ற அர்ஜுனனை இவன் கொன்று விடுவான் போல இருக்கின்றதே, அர்ஜுனனை காப்பாற்ற வேண்டுமே என்பதற்காக அவனுடைய கட்டை விரலை காணிக்கையாக கேட்டார். வெட்டி கொடுத்தான். அந்த துரோணாச்சாரியார் கட்டை விரலை கேட்டது அர்ஜுனனுடைய உயிருக்காக. ஆனால் துரோணாச்சாரியார் இறந்தபோது அங்கு சென்ற ஏகலைவன், என்னுடைய கட்டை விரல் மட்டும் இருந்திருந்தால் என்னுடைய ஆசிரியரான அந்த துரோணாச்சாரியாரை அர்ஜுனனை கொன்று காப்பாற்றியிருப்பேனே என்று கதறினான் என்றால் ஆசிரியர் மீது அவன் வைத்திருந்த அன்பையும் பற்றையும் பாசத்தையும் பார். 1954ஆம் வருடம் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி மிகப்பெரிய ஆசிரியராக இருந்த சர் சி வி ராமன் அவர்களுக்கு ஒரு அழைப்பு வருகிறது. அழைத்தவர் பாரதத்தினுடைய முதல் குடிமகன். அழைப்பு விடுத்த இடம் ஜனாதிபதி மாளிகை. அழைத்ததற்குரிய காரணம், இந்தியாவிலேயே மிகப்பெரிய விருதான பாரத ரத்னா விருதை பெறுவதற்கு உங்களை தேர்வு செய்திருக்கின்றோம். 30ஆம் தேதி அன்று வந்து நீங்கள் வாங்கி கொண்டு செல்லுங்கள் என்பது அழைப்பு. அந்த ஆசிரியர் என்ன தெரியுமா செய்தார்? ஆசிரியர்களே, குறிப்பு எழுதுகிறார். என்னிடம் படிக்கின்ற 3 மாணவர்கள் ஆய்வுக் கட்டுரையை சமர்ப்பிக்கின்ற தேதி ஜனவரி 30.
3 வருடமாக படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அவர்களுடன் நான் இருக்க வேண்டும் என்று விரும்புவதால் பாரத ரத்னா விருதை வாங்குவதற்கு ஜனாதிபதி மாளிகைக்கு வர முடியாது என்று ஜனாதிபதியினுடைய அழைப்பை அமைதியாக நிராகரிக்கிறார். எப்படிப்பட்ட தியாகம் பாருங்கள் மாணவர்களுக்காக. சாக்ரட்டிஸினுடைய மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோவுடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் the great Alexander who conquered the entire world. உலகத்தையே ஒரு குடையின் கீழ் ஆள நினைத்து வெற்றியும் பெற்றவன். அவனிடம் சென்று கேட்டார்கள், உன்னால் எப்படி இந்த உலகத்தையே பிடிக்க முடிந்தது என்று. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என்னுடைய பெற்றோர், இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று கூறினான். ஆசிரியர்கள் உலகத்தையே பிடிக்கக்கூடிய மாணவர்களை உருவாக்குகின்ற திறமை படைத்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள், இப்போதும் இருக்கின்றார்கள்.